அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம 555வது குறள் பார்க்குறோம். இந்த குறள், அல்லல் பட்ட ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. அதாவது ஒரு மன்னன் செங்கோன்மையா ஆட்சி செய்யணும், அதை தவற விட்டு கொடுங்கோன்மையா ஆட்சி செய்யறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் அழுது புலம்பி கண்ணீர் விடும் நிலைதான் வரும். அப்ப அந்த மாதிரி மக்களை துன்புறுத்தி அவர்களது கண்ணீரை சம்பாதிக்கிற அந்த மன்னனுக்கு என்ன தெரியுமா திரும்ப கிடைக்கும்? அவர்கள் சிந்திய அந்த கண்ணீரே மிகப்பெரிய ஒரு படையாக மாறி அந்த மன்னனினுடைய செல்வத்தை எல்லாம் அழித்துவிடும், அந்த மன்னனுடைய ஆட்சியை அழித்துவிடும் அப்படின்றதான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு. அல்லல் பட்ட ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை அப்படின்னு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.